அம்மா மகராஜி, கொஞ்சம் சோறு இருந்தா போடுமா. அம்மா பசிக்குதுமா, கொஞ்சம் சோறு போடுமா.
ஏமா உங்களுக்கு வேற வேலை வெட்டியே இல்ல, ஆவுன்னா கிண்ணத்தை தூக்கின்னு வந்துடுறீங்க. கஷ்டம், சாப்பாடு செய்ய வழி இல்ல, அரிசி இல்ல, பருப்பு இல்லைன்னு சொல்லிட்டு இங்கேயும் கஷ்டத்துலதான் இருக்காங்க. யாரும் வந்து சொகுசா இருந்துடல, வேற வேலையே இல்ல, கிண்ணத்தை தூக்கின்னு வந்துட்டு சாப்பாடு போடு இதை போடுன்னு சொல்றதா வேலை. போமா வேலையை பாத்துன்னு.
ஆ, நீ சொல்றதெல்லாம் புரியுதுமா, எனக்கு கூட புரியாத ஒண்ணு போலம்மா. கஷ்டத்துக்கு தாம்மா, வகுறு பசிக்கு தாம்மா அந்த சோறு கேட்கறேன் நான். இந்த அக்கா நான் ஏம்மா வீடு வீடா வந்து நான் பார்க்க போறேன்? ரொம்ப கஷ்டமாக்குதும்மா. நானும் உங்களை மாதிரி இருந்தவதாம்மா. நான் என்ன பண்றது, என்னால் முடியலம்மா. என் கையில் வசதி இல்லை, சொத்து இல்லை, என்ன இல்லைன்ட்டு எங்கள் பசங்கெல்லாம் விட்டுட்டாங்கம்மா. எனக்கு அந்த வசதி இல்லையம்மா. அதனால தான் நான் வந்துக்கிறேன் சாமி. அப்படியெல்லாம் பேசாதேம்மா. எங்கள் பசங்க இல்லையம்மா, போடுறதுக்கு வசதி இல்லையம்மா. உங்ககிட்ட என்னக்குது, என்ன இல்லை, நீ போகலாம், நீ என்ன வந்து பண்ணி நிற்கிற, என்ன செஞ்சு நிற்கிறன்னு பேசி பேசி அனுப்பிச்சிட்டாங்கம்மா. தாங்க முடியலையம்மா. கொஞ்சம் போடிம்மா, வயிறு பசி தாங்க முடியலம்மா, என்னால முடியல தாயி, நீ நல்லாக்கவையம்மா. எனக்கு கொஞ்சம் பசி ஆத்தியம்மா. அன்னதானம் பண்ண ரொம்ப நல்லது அம்மா. உன் குடும்பம் நல்லா இருக்கும் சாமி. எங்க பசங்க ஆதரவு இல்லையம்மா. நான் என்ன பண்ணட்டும்? ஒரு பசி வகுறு பசி அம்மா, போடியம்மா தாயி. நீ நல்லாக்கவையம்மா, உன் பசங்க குட்டியோட நல்லாக்கவையம்மா, போடியம்மா. ஆதரவு நான் தாங்க வந்துக்கிற தாயி, போடியம்மா. ஒரு படிச்சோறுன்னா கூட போடு தாயி.
ஐயோ ஏம்மா இப்படி எல்லாம் பேசுறீங்க, அழாதீங்கம்மா. நீங்க அழுறத பார்த்தா எனக்கு கஷ்டமா இருக்குது. நான் வந்து ஏதோ ஒரு கோவத்துல பேசிட்டேன். நீங்க வந்து அழுறத பார்த்தா எங்க அம்மா மாதிரியே இருக்குது. அழாதீங்க, தயவு செஞ்சு அழாதீங்க. உங்க சூழ்நிலை எப்படியோ, நான் ஏதோ என் குடும்பத்துல இருந்த டென்ஷன்ல நான் வந்து இந்த மாதிரி பேசிட்டேன். அழாதீங்கம்மா. நான் வந்து உங்களுக்கு சாப்பாடு போடுறேன். சாப்பாட்டுக்காக எல்லாம் இப்படி பேசுறது தப்பு தான். இவ்வளோ கஷ்டப்படுறீங்களேம்மா, அந்த கவர்மெண்ட் ஆயிரம் ரூபாய் மாசம் மாசம் கொடுக்குறாங்கல்ல ஒவ்வொரு அட்டைக்கும், அது இருந்துச்சுன்னா உங்களுக்கு எவ்வளோ யூஸ்ஃபுல்லா இருக்கும். ஏன் அதெல்லாம் வாங்குறது இல்லையா நீங்க?
நீங்க சொன்னீங்கம்மா, உதவித்தொகை அட்டை எல்லாம் ரெடி பண்ணி செய்யறதுக்கு எனக்கு ஆள் இல்லைம்மா. வயிற்று பசிக்கே இல்லை. எனக்கு யார் ஆதரவு கொடுத்தா அதெல்லாம் எங்க போகணும், என்ன செய்யணுன்றதெல்லாம் எனக்கு செஞ்சு கொடுத்தாதானம்மா நான் அதை வாங்க முடியும். எனக்கு செய்யறதுக்கு ஆள் இல்லைம்மா. நான் என்னம்மா பண்ணட்டும் நான்?
எங்களுது வந்து விவசாயம் பண்றோம்மா, கொல்லி எல்லாம் அதிகமா இருக்குது. நீங்களும் வந்து உங்களால் முடிஞ்ச வேலையை செய்யுங்க. நீங்க மூணு வேளை சாப்பிட்டுக்கோங்க, இங்கேயே படுத்துக்கோங்க. உங்களுக்கு தேவையானதை செஞ்சு தரோம். உங்களால் முடிஞ்ச வேலையை நீங்க செய்யுங்கம்மா. அந்த ஆயிரம் ரூபாய் வர மாதிரி நான் உங்களுக்கு ரெடி பண்ணி தரேன். அந்த காசை வச்சுக்கோங்க. உங்களுக்கு தேவையானதை உங்களால் முடிஞ்ச அளவுக்கு நீங்க வாங்கிக்கோங்க. அதே மாதிரி இங்க வீட்லயும் வந்து வேலை செய்யுங்க, எங்களுக்கு துணையா இருங்க.
சரிம்மா, நீங்கள் ஆயிரம் ரூபாய்க்கு என்னென்ன செய்யணுமோ அதெல்லாம் செஞ்சு கொடுத்தீங்கன்னா நான் மாதம் மாதம் நான் காசு வாங்கிக்கிறேம்மா. அது எனக்கு முதல்ல செஞ்சு கொடுமா, புண்ணியமாக போகும்மா. எனக்கு செய்யறதுக்கு ஆள் இல்லாத நீங்கள் செஞ்சு கொடுக்குற, யார் பெற்ற புள்ளையோ செஞ்சு கொடுக்குறேன்றீங்க, எனக்கு செஞ்சு கொடுயும்மா. நான் மாதம் ஆயிரம் ரூபாய் வாங்கிக்கிறேன்னா எனக்கு நல்லாக்கும் சாமி, நிம்மதியாக்க என் கையில் காசு இருக்குதுன்னு.
சரிம்மா, நீங்க எதுக்கும் கவலைப்படாதீங்க. வீட்லயே வந்து வேலை செய்யுங்க. அந்த ஆயிரம் ரூபாய்க்கும் ரெடி பண்ணி கொடுக்குறேன். நீங்க உங்களால முடிஞ்சதை நீங்க பாத்துக்கோங்க. இதுக்கப்புறம் வந்து வீடு வீடா போய் சாப்பாடு கேட்குற மாதிரி எல்லாம் வேணாம்மா. அப்புறம் அது ரொம்ப கஷ்டமா இருக்குது. அந்த மாதிரி எல்லாம் செய்யாதீங்க. இங்கேயே முடிஞ்ச வேலையை பார்த்துக்கோங்க.